நான் கேட்டது
Dame un grr.
Un qué?
Un grr.
Un qué?
Dame un tu ta ta tu tu ta tu tu.
<laughs> Okay.
இந்த ஃபீல்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
Dame un grr. Okay. Un grr. Okay. Dame un tuk tak tak tuk tuk tak.
உண்மையாவே பர்சனலா சொல்லணும்னா எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
பொறுக்கி பையன்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அக்காவுடைய ஃபேஸும், செகண்ட்ல அந்த வாய்ஸும் ஒரு நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பெரிய நடிகர்களே கமெண்ட்டுக்கு பயந்தாங்க. விஜய் சாரே பயப்படுவார். தனுஷ் சொன்னாலும் நடுங்குவாரு கேமராவை பார்த்தாலே. ஆமா ஆமா, அவங்களும் சீனியர் பார்த்தாரு. ஈவன் சிவகார்த்திகேயனே என்னை விட மூத்தவர்ப்பா. சிவகார்த்திகேயன் அண்ணா தான் நான் சொல்லியிருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்க.
இவன் என்ன குரங்க விட மோசமா தப்புறா?
ஆமா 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 ஆமா. இல்ல ஏஜ் ஓரளவு தெரியும். அவரை பார்த்தாலே கண்டிப்பா 36ன்றது பார்த்த உடனே தெரியும் உங்களுக்கு. அது எல்லாருமே ஈஸியா கெஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நம்மளுக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப யாரும் உங்களுக்கு ரொம்ப ஏஜ்னு சொன்னதுலடா. உங்களை மாதிரி நிறைய பொண்ணுங்க என்கிட்ட பேசுறப்ப உங்களுக்கு இன்னும் ஏஜ் நாங்க கம்மியா எஸ்டிமேட் போட்டோம்.
என்ன தவ செஞ்சு புட்டேன், இவன் கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்னத்த செய்வேனோ, இனி இவன் என்னென்ன செய்வானோ. பாக்கு போட்ட கேள்வி மாதிரி பாக்குறதெல்லாம் கேவலமா பேசுறேன். அப்படின்னா யாராவது நேர்ல பாத்தீங்கன்னா, ஐயா தம்புடு உனக்கு ஒரு கும்பிடு, சீக்கிரமா தமிழ் சினிமா விட்டு கிளம்பிடு அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க சரியா? ரொம்ப இரிட்டேட் பண்றாரு.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிறைய கவுண்டர்ஸ் வச்சிருக்கேன், நிறைய ஃபன் வீடியோஸ் வச்சிருக்கேன். ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கவுண்டர், பிடிச்ச வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமா, சரிங்களா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டின் சோப்பு இருக்கா?
இருக்குப்பா.
10 ரூபா கூட வருங்களா? இப்போ 10 ரூபா ரின் சோப்பு ரெண்டு வாங்கினா எவ்வளவு வருது?
இல்ல புரியல.
20 ரூபா இருக்குண்ணே. 20 ரூபா ஒண்ணு எவ்வளவு வருது?
தலைவன் பிராங்க் சூப்பரா பண்ணுவாரு.
20 ரூபா தானடா, என்னடா நீ கேட்க?
இருக்கா? 10 ரூபா ரின் சோப்பு 3 வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனா 30 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. என்ன செய்ய?
3 30 ரூபா தானடா.
இது 10 ரூபா தானே?
ஆமா ஆமா.
இதே மாதிரி தானே இதுவும் இருக்கு. இதுவும் 10 ரூபா தானே? அப்ப 10 ரூபா தானே?
முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ஏய், ஒண்ணு வந்து 10 ரூபா.
அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு. இதுவும் 10 ரூபா தானே?
ஏய், எப்ப ரெண்டுன்னா 20 ரூபா. சரக்கு ரக்க அடிச்சிருக்கியா? ஒரு ரின் சோப்பு 10 ரூபா கேட்டியா? இது 10 ரூபா, 20 ரூபா.
20 ரூபா ஆச்சுண்ணே. ஆக மொத்தம் 10 ரூபா. 3 சேர்த்து 20 ரூபா.
3 சேர்த்து 30 ரூபா.
நான் தலைவனை பிராங்க் நிறைய பாத்திருக்கேன். நான் கண்ணு இந்த இடத்துல இருந்திருந்தேன்.
ஆஹா,
உண்மையாவே சாணி உருன்னு போய் தள்ளி அடிச்சிருப்பேன்.
பைத்தியமா இவன்?
சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
Practice makes perfect.
அண்ணா ஒரு பூஸ்ட்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னதான் பர்ஃபெக்டா இருக்கு, அவளை கரெக்டா மாட்டை விட்டுட்டு ஓடுறதா பர்ஃபெக்டா இருக்கு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
பாவண்டாடி.
தாத்தா, ஒயின் ஷாப் எப்படி போகணும்?
இல்ல நெல்ல
ஒயின் ஷாப் தாத்தா.
இல்ல,
இங்க போனா நீ வந்து வயிறு ஏத்தி போகணும்.
சரி தாத்தா.
என்னடா ஏன்டா தாத்தாக்கு தான் வெறுப்புண்ட கொளத்த கேள்றா.
சொல்லுங்கண்ணா.
நீ தேர் ரவுண்டு திரும்பி போனா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது இல்ல?
போயிட்டு ஆமா தாத்தா.
அது பக்கத்துலயே.
பக்கத்துல ரைட் சைடா?
என்ன அப்படியே ஒரு சந்து போகும்.
காசு ஏதாவது பத்திரம் வச்சிருப்பீங்களா? சைடிஷ் வாங்க தாத்தா.
இந்த பண்றதுல நான் என்ன பண்றேன், உன் வண்டியில உக்காடுறான். எனக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரியா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
குவார்டரா
உனக்கு சொல்ற இடத்துக்கு போடா.
ஏண்டா ஏண்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.
அவன் நினைச்சிருக்க மாட்டான் இந்த மாதிரி பேசுவாருன்னு சொல்லிட்டு. சரக்கு அடிக்காம தலைமை பேர பேசுற பத்தியா? அப்ப சரக்கு அடிச்சு எப்படி பேசுவாரு?
ப்ரோ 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 ஒரு நிமிஷம். உங்களுக்கு இந்த 500 வேணுமா இல்ல இத டபுள் ஆக்கி நெக்ஸ்ட் பர்சன்ட் கொடுக்க போறீங்களா?
டபுள் ஆக்கி நெக்ஸ்ட் பர்சன்ட் கொடுங்க.
வாவ், இப்போ இந்த 500 டபுள் ஆக்கி நம்ம 1000 நெக்ஸ்ட் பர்சன்ட் கொடுக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
நான் எதிர்பார்க்கல இந்த ட்விஸ்ட், நான் எதிர்பார்க்கல.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் யாரு? யாருன்னா இந்தியாவோட சீஃப் மினிஸ்டர். நம்ம இந்தியாவோட முதலமைச்சர் யாரு? மு க ஸ்டாலின். இல்ல, விஜய் தளபதி.
2026 போயிடுச்சு பாப்பா.
மோடி. இல்ல, அம்பேத்கர்.
சுமாரு
என்னடா என்னடா டி, தற்குறியா இருந்தா கூட பரவாயில்லடா, இந்த மாதிரி ஆமக்கறியா இருந்தா எப்படிடா டி, எப்படிடா வாழ்க்கையில முன்னேறுவீங்க?
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
ரொம்ப பாசமா பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போம். வேற அவன் கண்ணு பிடிக்கும், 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 அவன் கண்ணு பிடிக்கும்.
போத கண்ணு. அந்த கண்ணை பார்த்து அது லவ் பண்ணிக்குது பத்தியா?
கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
அவன் எதை பார்த்து லவ் பண்ணானோ?
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அண்ணா பாப்பா லவ் தானே இது, அப்படிதான் இருக்கும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானு கழுத்து வச்சு பொம்பத்தை சுத்தி பார்த்திருக்கேன், ஆனா கழுத்துல கட்டையை சுத்தி இப்பதான்டா பாக்குறேன். இருந்தாலும் பாலையா தானே, அவர் எல்லாம் பண்ணுவாரு.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவருக்கு என்ன, அவரு கட்டையை வச்சு சுத்துவாரு, பணம் மட்டையை வச்சு சுத்துவாரு.
இவன் திருந்த மாட்டா திருந்த மாட்டான் எத்தனோடா சொல்றது? இதுக்கு அப்புறமே கூட நம்ம சாவகாசம் வச்சுட்டோம், நம்ம பாலிசியே வேஸ்ட் ஆயிடும்.
டேய் தம்பி, ஸ்கூல்ல போற?
இல்ல உங்க அம்மா கிசடி போறேன்.
டேய் தம்பி நின்றா.
ஐயோ டேய் தப்புடா டேய்.
அம்மால
நோ தப்பா தலாம் திட்டா, நான் உனக்கு ஏத்தேன், ஸ்கூல் போவேன், வேற எங்கன்னா போக போறேன்.
மச்சான் உரா சின்ன பையன்டா.
போடா பாடு.
சின்ன பையன்.
அவனாடா சின்ன பையன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
காமெடிக்கு பற்றாக்குறை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா அம்மாவே தாறுமாறா கலாய்க்கிறீங்கடி. சே ரொம்ப கஷ்டம் தான் இதெல்லாம். அவங்க அம்மா பார்த்தான்னு நினைக்கும்.
சோலி முடிச்சு. உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல நான் பார்த்த இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பையன் மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க, நீங்க வந்து பொண்ணு மாதிரி வேஷம் போட்டிருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி மாறி மாறி வேஷம் போட்டு வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இவருதான் பையன், நான் தான் பொண்ணு.
அப்படி அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கொஞ்சம் நேர்ல வாங்க,
நேர்ல வந்து
பார்த்துட்டு போங்க.
ரெண்டு பேரும் பாக்குறதா? ஐயய்ய
என்ன விட்டா சீதி ரெண்டா கீஞ்சிரும்.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஆண்டவரே, அவன் கண்ணு பாத்தீங்களா? காஜு கண்ணு அவனுக்கு. வந்தா எதை காட்டுவான்னு தெரியல.
ஏமாந்துறாதீங்க, பி கேர்லெஸ்.
Igual que Nicki Minaj meneándose para que sus implantes vuelvan a acomodarse.
2000 years later.
अच्छा, दर्द भी करता है आपका सिर क्या? पूरा दर्द करता है।
கிங்காங் தலை மாதிரி இருக்குது.
இனிமே இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிறாத. ஏதாச்சும் உயிர் சேதமா இருந்தா உலக்க சாயிருக்குமா இல்லையா?
அப்படியே பார்த்து கிங்காங் தலை மாதிரி இருக்குது, வேற லெவல்ல.
Sir, tell me about your last breakup story.
I was in a 2-year live-in relationship. She brought a guy into her house out of nowhere and she said he's her relation. At that time, I didn't know what kind of relation he is. Gradually, she started speaking highly of him. She said both of their names starts with the same letter. She said both of their kundli matches. And gradually, I was demoted from boyfriend position to third wheel. Pastor, can I be a part of it? She said, no, you can only watch. Now I'm paying the entire rent and I'm not even allowed to watch. She's sleeping with everyone except me. Sorry sir, duty time ಆಯ್ತು, ಬರ್ಲಾ?
Everyone except you. Sir, why are you driving an auto?
I'm barely able to afford rent, bro. I'm hustling every day, hoping that she'll realize what she has lost. She'll realize soon that I am the one. One day she'll come back to me, bro. Can I drop you somewhere?
Yeah, drop me to your house.
சொல்லுங்க, யார் இவரு?
அவனே இந்த மானங்கட்ட கதையை மன கஷ்டத்துல சொல்றானா, அதையும் மானங்கட்டு போயிட்டு என்னைய கூட்டணும் பண்றான். அவன் மனசு என்ன ஆகும்?
ப்ரோ நீ பையனா பொண்ணா? ப்ரோ நான் வந்து எங்கள் அம்மா வயித்துல இருக்கும்போது வந்து எல்லாரும் வந்து பொண்ணுன்னு தான் ப்ரோ நினச்சாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அம்மா பிறந்ததுக்கப்புறம் தான் உங்களை 50 அடிக்கு ஒரு நீட்டமான ஒரு அனகொண்டை வந்து வெளியே வந்தோடனே உங்கள் அம்மா நர்ஸு பார்த்து ஷாக்கு, என்னடா அது உங்கள் அம்மாவில் வாட்டமாக்குதுன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல்லுமே வந்து சொல்லிட்டாங்க, நான் பையனை உங்கள் வீட்டு பக்கம் ஏதாச்சும் உங்கள் அம்மா போர் அடி அடித்தண்ணி வரைக்கும் போகணும்னு சொல்லுங்கள், உங்கள் அம்மா இறக்கி வந்து உள்ள சரக்குன்னு போட்டுடலாம்.
என்ன கொடுமை சரவணன்.
இறக்கி வந்து சறுக்குன்னு போறாரா? அந்த கொஸ்டின் கிட்ட கேட்டது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
தாறுமாறா பேசுறாரு.
உங்க என்ட்ரி நாங்க எதிர்பார்க்கவே இல்லை சார், திடீர்னு வந்துட்டீங்களா?
அவன் நடந்து போயிருந்தா கூட கால் முடி தாண்டி இருக்காதுடா. குரங்கு இதை காட்டுறேன்னு சொல்லிட்டு கோமலத்தனமா கீழே விட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோல பிடிச்ச காமெடி இல்லை பிடிச்ச கவுண்டரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Love you, bye.